200 மில்லியன் சொல்லி ரேடியோவில் சொன்னது. அதை பார்த்துட்டு எடுத்து அது விழுந்திருக்கோன்னு பார்ப்போம். அதுதான் இப்போ கொண்டு பார்ப்போம். ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம். விழுந்துட்டு ரெண்டு மூணு விழுந்திருக்கோம். சேர்ச்சில் பூசையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்துட்டோம். இந்த சாடியில் பாருங்க, இதெல்லாம் 39 இந்த சாடி. பார்த்தீங்களா மக்களே, என்ன வடிவான பூ. இதை பாருங்க, என்ன வடிவான இந்த பூ, நல்ல அழகாக இருக்கும். ஹாய் வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் LONDON JEGAN மக்களே. என்னென்னு சொன்னால், நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்ன மக்களே, எங்களோட ஏரியாவில் சேர்ச்சுக்குள்ளே நிற்கிறேன். சேர்ச்சுக்குள்ளே வந்து நான் போக போகிறேன் சேர்ச்சுக்குள்ளே. இன்றைக்கு வந்து சண்டேயில் வந்து நார்மலாக நாங்கள் ரெகுலராக ஒரு கிழமையும் சண்டேயில் நாங்கள் சேர்ச்சுக்கு வருவோம். இன்றைக்கு வந்து அதை விட யூகேல இருக்கிற மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன டே என்று சொல்லி, இன்றைக்கு வந்து மதர் டே மக்களே. உலகத்தில் இருக்கும் எல்லா அம்மாமாருக்கும் மதர் டே வாழ்த்துக்கள் மக்களே. மற்றது வந்து இன்றைக்கு வந்து நான் என்ன மதர் டே என்ன ஸ்பெஷல்னு சொல்லி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னென்ன இன்றைக்கு நான் செய்ய போகிறேன் மதர் டே சண்டேயில் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தான் உங்களுக்கு நான் வீடியோ காட்ட போகிறேன் மக்களே. வீடியோக்கு போகும் முதல்ல யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி போட்டு பாருங்க மக்களே. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வரும் மக்களே. பாருங்க, இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறேன். இப்படி மரங்களை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு, பூக்கன்று எல்லாம் நல்லபடியாக அன்றைக்கி இல்லையா பார்த்தீங்களா. என்னென்னு சொன்னால் இப்போ சேர்ச்சுக்குள்ளே போகிறேன். சேர்ச்சுக்குள்ளே போய் எல்லாம் பூசையெல்லாம் முடிச்சு போட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. ஓகே, அப்படியே வெயிட் பண்ணுங்க மக்களே, போட்டு வாரேன்.
Man who had two sons, and the younger of them said to his father, "Father, give me the share of property that is coming to me." And he divided his property between them. Not many days later, the younger son gathered
பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, இப்போ நாங்கள் சேர்ச்சில் பூசையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்துட்டோம். பாருங்க, செம்ம வெயில் அடிக்குது மக்களே. பாருங்க, இப்போ நான் வந்து சேன்சுரிக்கு வந்து நாங்கள் ஏன்னு சொன்னால், என்னுடைய மகள் வந்து அம்மாவுக்கு வந்து ப்ரெசன்ட் வாங்க போகிறோம், இதை கிஃப்ட் பண்ண போகிறோம். அப்போ எடுப்போம் மட்டும் நாங்கள் சேன்சுரிக்குள்ளே போகிறோம். என்ன வாங்க போகிறோம்னு என்ன வாங்க போகிறோம் யாஸ்மின்? சரியா, உள்ளே போகிறோம். உள்ளே போய் என்ன வாங்க போகிறோம்னு உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. சேன்ஸ்பரி உள்ளே போகிறோம் வாங்க. சேன்ஸ்பரிக்கு வந்தோடனே எனக்கு ஒரு ஞாபகம் ஒன்று வந்தது. இந்த ஃப்ரைடே வந்து ஒரு லொட்டரி ஒன்று எடுத்தாங்க, 20 மில்லியன் லொட்டரி வந்து 200 மில்லியன் சொல்லி ரேடியோவில் சொன்னது. அதை பார்த்துட்டு எடுத்து நான் அது விழுந்திருக்கோண்டு பார்ப்போம். அதுதான் இப்போ கொண்டு கேட்க போகிறோம். விழுந்திருக்கோண்டு பார்ப்போம். லக் அடித்தா சந்தோஷம்தான், லக் அடிக்காட்டி ஒன்றும் செய்யலாது. எவ்வளோ விழுந்திருக்குன்னு பார்ப்போம்.
செக் பண்ணி பார்ப்போமே, செக் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இதான் லொட்ரி. இது வந்து யூரோ மில்லியன் ரெண்டு எடுத்துனான். ரெண்டு ரெண்டு லைன் எடுத்துனான். ஒரு லைன் ஒன்று, ரெண்டு லைன், ரெண்டு லைன் 5 ரூபா. Check for me please. Thank you. Check பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆ No, yeah, please, yeah. Win பண்ணல. Give me number 2 pound anything. 2 pound 1. Yeah, anything. Your choice. Yeah. Thank you. Thanks. Done? No, thanks, thanks. என்னென்னு சொன்னால் அந்த லொட்ரி வந்து வின் பண்ணலையா. இப்போ சுரண்ட காட்டு வந்து 2 ரூபா எடுத்துனான். சுரண்டி பார்ப்போம் என்ன லக்கடிக்கு வந்து. சுரண்டி பார்ப்போமே, சுரண்டி பார்ப்போமே. சும்மா எடுக்கிறானே எங்கள் லக்கடி. எங்களுக்கு ஒரு ஆசை தான், நெட் ஆசை தானே இவ்வளோ மண்டு. யாருக்கு தான் காசில் ஆசை இல்லைன்னு. ஆனால் ஓடி ஓடி உழைக்கிறோம். சுரண்டுறது ஒன்றும் இல்லையே. 1p. ஓ போகிறவங்க வாரம் சுரண்டுறது 1p இல்லை, சேஞ்ச் ஒன்றும் இல்லையே. பர்ஸுக்கு காட்டால் பர்ஸுக்கு காசு ஒன்று இருக்குது, நாங்கள் தெரியும் தானே. கையால் சுரண்டுவோமே, சுரண்டி போட்டு காட்டுறோம் உங்களுக்கு. பார்ப்போம், ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம். விழுந்துட்டோம் ரெண்டு மூணு விழுந்துருக்கோ தெரியல, பார்ப்போம். இது செக் பண்ணி ப்ளீஸ். விழுந்தா லக்கு தான். How much? 2 pound. And number 17, please. Yeah, please. Yeah, thank you. அது தெரியாது கண்ணை வீடியோ எடுக்கணும். Thank you. 2 பவுன் தான் விழுந்துருக்கு. 2 பவுனுக்கு அடுத்து 2 பவுன் விழுந்துருக்கு. பார்ப்போம் இதே எவ்வளோ அவ்வளோ வேணும். இதே மாதிரி சுரண்டி பார்ப்போம். ஏன் ஓடுறீங்க? ஒழிக்கிற மகள். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் சுரண்டுறதுக்கு காயின்ஸ் இல்லை, அதால் இந்த காட்டால் சுரண்ட வேண்டியது. இந்த காட்டு முடைஞ்சு போச்சு. இது இந்த பாயிண்ட்ஸ் காட்டு, இதால் சுரண்டி பார்ப்போம் எவ்வளோ விழுகுதுன்னு. ஆசை ஆசை. எங்கேயா சேம் வரும், சேம் சேம் சேம். மூன்றும் வந்து சேமாக வந்தால் ஓகே. எனக்கும் ஒரு ஆசை தான், லொட்டி எடுத்தால் மில்லியன் ஆகணுமெண்டு. இங்கே ஆறு ஒன்றும் பிள்ளையில போட. இது கொண்டு கேட்டு பார்ப்போம்.
2 பவுனுக்கு எடுத்து 2 பவுன் தான் விழுந்திருக்கு. ஆனால் இது என்னன்னு தெரியுது, இதை பார்ப்போம் ஒன்று என்ன மாதிரி வந்து இது விழுந்திருக்கு. இதில் ஆசை ஆசையாக இருக்கிறது காசு மேலே. பார்ப்போம் விழுந்திருக்கா. 1 2 2 இது வந்திருக்கு. காசு வரணும் என்ன தெரியாது. கொண்டு அந்த புள்ளியை காட்டு பார்ப்போம். சாரி, செக் போமி. ஓகே ஒல்லி, ஓகே, thank you, thanks. அது வின் பண்ணல, 2 ரூபா நட்டம். வாங்க, அம்மாவுக்கு வாங்க வந்தவா நான் இங்கே லொட்டி எடுக்க வந்துட்டேன். சாரியா. என்ன வாங்குறீங்க? காட்டுமா. இது ஓகே, இதை எடுத்து வச்சுக்கிறோம். செக் பண்ண வேறு எங்கட கொண்டு பார்ப்போமா? காட்டு எடுத்துட்டீங்களா? பூ பார்த்துறீங்க, புக்கு பெருசு பொம்மையில் ஒன்றும் இல்லையா? டவுலன் பாருங்க, மொதல் டேக்கு சாக்லேட் எல்லாம் போட்டிருக்கணும். சரி, இதை எடுத்துட்டு வாங்க. ஆமாம், பிரச்சனை இல்லை. இது ஓகே, நடுங்க. நல்லதாக பார்த்துடுங்க. பூ விழுந்து கிடக்கு. ஓகே, கார்டு எடுக்க போறீங்களா? இது என்ன சாமி? இது கிஃப்ட் கார்டாகுமா? பார்த்தீங்க சொன்னால் மகள் இந்த பூ வாங்கினவா, அம்மா கொடுக்க போகிறான். இதை பே பண்ணி போட்டு வெளியில் போய் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க. அம்மா காரை விட்டு வந்தவன் அம்மா தெரியாம கொண்டு கொடுக்க போகிறான். காரங்க விட்டு நான் காரை காணும். கார் அங்கே நிற்க, அங்கே நிற்க. அம்மா தெரியாம கொண்டு கொடுக்க போகிறான்னு போகிறான் மகள். அதே காரை விட்டு வந்து நாங்கள் திறந்து பாக்கினோம். கதவை திறந்து நைஸாக கொண்டு கொடுங்க. Happy mother day today.
Happy Mother's Day. Thank you.
விடையா பூ வேணே?
Plastic.
Ah, plastic. Kiss பண்ணுற மகள். ஓகே, அம்மாவுக்கு செஞ்சோல்ல வாங்கியாச்சு. இப்போ வந்து சேன்சோல்லேருந்து இந்த கடைக்கு வந்தாங்க. இதில் பூ கொண்டு வரலாம் கிடக்கு, வீட்டுக்கு தேவையான சாமான், கார்டனுக்கு தேவையான சாமான்லாம் கிடக்கு. இது வந்து ஈரிக்க பார்க். இதில் வந்து அங்கால வந்து சினிமா இருக்குது, கேஎஃப்சி இருக்குது, பர்கர் கிங் இருக்குது. இது வந்து மோட்டர்வே M20, அதில் வந்து ஜங்ஷன் 9. அதுக்கு இறங்கி வந்தால் இந்த சாப்பாடு கடையெல்லாம், நிறைய கடையெல்லாம் இருக்குது. சாப்பாடு கடைகள், பர்கர் கிங் எல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே வந்து சும்மா வீட்டுக்கு தேவையான பூக்கொண்டல் பார்க்கலாம், இருக்கா பார்க்க போகிறோம். இந்த சண்டே தான் இப்போ ஒரு லீவ். ஒரு பாருங்க, லண்டனில் வந்து யூகேல வந்து நாங்கள் இப்போ ஒரு நாள் 6 நாள் வேலை செய்தால் ஒரு நாள் தான் லீவு. அப்போ அந்த லீவுக்குள்ளே அப்படி தான் வீட்டு வேலை அந்த வேலை என்ன பார்க்க போகிறோம். இதுக்குள்ளே போக போகிறோம். போய் உங்களை படியாக காட்டுறேன். பாருங்க, நல்ல நல்ல பூக்கொண்டெல்லாம் கிடக்கு, வாங்க காட்டு. பார்த்தீங்களா, சம்மர் துவங்கினோன்னு பூக்கொண்டில் பாருங்க வந்து 499 விற்கிறாங்க பாருங்க. பூக்கொண்டு ஈச் 499 பாருங்க. நல்ல வடிவான பூக்களை பார்த்தீங்களா அப்படி என்று.
சம்மர் வந்த உடனே நீ வந்து பூ கொண்டு தான் பாருங்க. நல்ல வடிவான பூ பாருங்க. என்னென்ன கலராக இருக்குது பார்த்தீங்களா? இதுலேயும் வச்சுருக்காங்க முன்னுக்கு ரோஸ். இதில் வந்து இந்த வெள்ளைக்காரெல்லாம் வந்து சம்மருக்கு வந்து பூ கொண்டு அடுத்து நீங்கள் இங்கே மண் எல்லாம் கூட இருக்குது. வடிவான பூ கொண்டு இங்கே ரோஸ் வச்சிருக்கு. இப்போ தலைக்கு ரோஸ், ரோஸ் கலர் ரோஸ் தலைச்சி கொண்டு இருக்கு. இதுதான் கடை. இஞ்சலம் கிடக்கு பூ கொண்டு பாருங்க, வடிவான பூ கொண்டு வெளியில் எப்படி வச்சுருக்காங்க. இது இன்னும் பூக்கையில் வச்சிருக்கேன். வாங்கி நட்டா பூத்துரும். பார்த்தீங்களா? மண்ணோல எல்லாம் கிடக்குது. இதுக்குள்ள இப்போ போக போகிறோம். வாங்க உள்ளுக்கு போய் பார்க்கலாம் வீடியோ. பாருங்க, கடைக்குள்ளே போன உடனே சோஃபா சட்டி எல்லாம் வச்சு நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் விற்கிறது தான் வச்சிருக்கு. இன்னும் வடிவாக கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சால பாருங்க. இது கார்டனுக்குள்ளே வைக்கிறது. வச்சுட்டு வந்து டீ குடிக்கலாம், பியர் அடிக்கலாம், எல்லாம் செய்யலாம். வடிவாக இருக்குது பாருங்க. உள்ளுக்கு போன உடனே பூக்கண்டு பாருங்க. நல்ல வடிவான பூ. உங்களுக்கெல்லாம் பூ வடிவான பூக்கண்டில் பார்த்தீங்களா அப்படி இருக்கு. நல்ல நல்ல பூக்கண்டுகள். இந்தியாவில் நல்ல நல்ல சாடியை பாருங்க. இது வீட்டில் வாங்கி வச்சா காசு கணக்கு வருமா, வாங்கி வைங்க மக்களே. பாருங்க, வடிவான சாடிகளை பார்த்தீங்களா? நல்ல விலை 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 கூடின கடை இது. பூக்கண்டெல்லாம் விலை கூடி இருக்குது. சரியான விலையா பார்த்தீங்களா? அப்படியே பார்த்தீங்களா? இந்த பூக்கண்டு 899. இந்த பூக்கண்டு பாருங்க, ஒரு குரோட்டன் மாதிரி இருக்குல்ல, பார்த்தீங்களா? இங்கே சிவப்பு மிளகாய் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு அந்த மிளகாய். ரெட் சில்லி பார்த்தீங்களா? பெரிய பெரிய சில்லி, ரெட் சில்லி. இங்கே வடிவாக இருக்கு. டொமேட்டோ கூட சின்ன சின்ன டொமேட்டோ, சரி டொமேட்டோ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. டொமேட்டோ, இதெல்லாம் டொமேட்டோ பார்த்தீங்களா? டொமேட்டோ. இங்கே வந்து சின்ன மிளகாய், பச்சை மிளகாய் வேறு பச்சை மிளகாய். இந்த பூ கொண்டு பார்த்தீங்களா வடிவாக இருக்கு. என்ன வடிவான பூ பார்த்தீங்களா? நல்ல வடிவான பூ. இங்கே பார்த்தீங்களா பூவை? எல்லாம் வடிவான பூ, நல்ல நல்ல கலர். பாருங்க, தோட்ட வேலை செய்கிற ஆயுதங்களை பாருங்க. வீடு செய்கிற ஆயுதங்கள் எப்படி இருக்குன்னு. சவர். இங்கே மம்பட்டியும் இருக்கும், ஆனால் மம்பட்டி இல்லை இங்கே. பார்த்தீங்களா? இந்த பூ கொண்டு பாருங்க, பிளாஸ்டிக் எப்படி இருக்குன்னு வடிவாக இருக்குன்னு. பிளாஸ்டிக். அங்கே வந்த உடனே ரோஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. நல்ல வடிவா ரோஸுன்னு குமாரி. அங்கே சேவல் எல்லாம் பிளாஸ்டிக்கில் செய்ய கிடக்குன்னு வடிவாக இருக்கு.
இங்கே ரோஸை பார்த்தீங்களா? இங்கெல்லாம் மண்ணு எல்லாம் கிடக்குது. இங்கே பாருங்க, பூக்கண்டு பாருங்க, என்ன வடிவாக இருக்குன்னு. சம்மர் துவங்கின உடனே பூக்கண்டு தான் அழகு. வெள்ளைக்காரர் வந்து அங்கே நிறைய பேர் வந்து ஷாப்பிங் செய்யணும். இந்த இது வந்து பெரிய கடை. எல்லாம் பூக்கண்டு, ரோஸ் எல்லாம், மரக்கறிகள் எல்லாம் கிடக்கு இங்கே. குமார், இங்கே வாங்க, லைனாக போவோம். இங்கே பாருங்க. பூவை பார்த்தீங்க, வடிவான பூ பார்த்தீங்களா? இந்த கலரை பார்த்தீங்களா? பூ இந்த கலர் என்ன வடிவம்மா நல்லா இருக்கு. பார்த்தீங்களா மக்களே, என்ன வடிவான பூ கொண்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்ல கலர். இது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி விடுங்க. எப்படி இருக்குன்னு வேறுங்க. வடிவாக இருக்குண்ணே குமாரி, நல்ல வடிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்ல பூ கொஞ்சம் வடிவாக இருக்குது. இங்கே பாருங்க, என்ன கலரில் இருக்குன்னு மரங்கள் பாருங்க. பூவை பாருங்க, என்ன வடிவாக இருக்குன்னு. இந்த பூவை பார்த்தீங்களா? அவங்களெல்லாம் என்ன வடிவண்டு பாருங்க. இதை பாருங்க, என்ன வடிவம் இந்த பூ, நல்ல அழகாக இருக்குது பார்த்தீங்களா மக்களே? இதில் ஒன்று எடுப்பேன் நாங்கள். வடிவாக இருக்கு. என்ன அழகாக இருக்குது பாருங்க மக்களே. பார்த்தீங்களா மக்களே? இது என்ன வடிவம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இது அஞ்சு பாருங்க, இது வடிவான பூ பண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பூ கண்டு சூப்பராக இருக்கு. பார்க்க ஆசையாக இருக்கு. எல்லாத்தையும் எங்கே கொண்டு வாங்கி வைக்கிறது. இப்படியே வாங்க, இப்படியே வாங்க. இங்கே காட்டுறேன். இங்கே பாருங்க, என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. இந்த பூ வெள்ளை வெள்ளை கலரில் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வெள்ளை கலரில் என்ன அழகாக இருக்குது பாருங்க மக்களே. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல வடிவாக இருக்குது. இங்கெல்லாம் பாருங்க, பெரிய பெரிய பூ கொண்டு வாய் நல்ல வடிவாக இருக்குது. ஒரு ஒரு கலராக வித்தியாசமாக இருக்குது. இதுக்குள்ள இப்போ தலைக்குது. இங்கால இங்கால சாடி எல்லாம் இருக்குது. நிறைய நிறைய பேர் இப்போ இன்றைக்கு வந்து சண்டே தானே, எல்லாம் நிறைய ஆட்கள் வந்து லீவில் நிற்கும் போது வரையணும் பாருங்க பார்க்குறதுக்கு. பாருங்க, பெரிய கடை. ஆமையை பார்த்தீங்களா? ஆமை எப்படி இருக்குன்னு. சேவல் சேவல். இந்த சாடியில் பாருங்க, இதெல்லாம் 39. இந்த சாடி வாங்கி கொண்டு இதை வச்சு அப்படி வடிவாத்தானே இருக்கும். பூ கொண்டு வச்சுட்டு பாருங்க, நல்ல வேறு கலர் சாடியில் பார்த்தீங்களா? இந்த பூ பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. எல்லாம் வடிவாக இருக்கிற 6 மாதத்துக்கு கிரு நிற்கும். மேந்து எல்லாம் பேருந்து பட்டு போகும் குளிர் வந்த உடனே. இது பாருங்க, இந்த வடிவான வடிவான கலரில் பாருங்க. பாருங்க, சின்ன சின்ன பூ கொண்டுவல். இதெல்லாம் மரங்கள்.
மரம் மரம். இங்கே குரோட்டன் நிற்கிது குமாரி. இங்கே குரோட்டனை பாருங்க எப்படி இருக்குன்னு. குரோட்டன். இதெல்லாம் என்னென்ன மரங்கள்? இங்கே தான் பூ எல்லாமே பெரிய பெரிய மரங்கள். பாருங்க, குளிக்கிற வாத்து வெளியில் வச்சு குளிக்கிறது எப்படி இருக்குன்னு. தண்ணியை நிரப்பி போட்டு குளிக்க வேண்டியா, சம்மருக்கு வெளியில் நீந்த வேண்டியா. எல்லாம் வச்சுக்காங்க. இந்த இடங்களில் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? பெரிய மரம். இங்கே இருக்கிறது கதிரை வச்சுருக்காங்க. இதை கொண்டு நாங்கள் வாங்கி வைக்கிறோம். இது மிக்க தான் வச்சிருக்கு. 489 ரூபா 99. ஆமாம் பாருங்க, வீட்டில் கொண்டு பின்ன கார்டனுக்கு வச்சுட்டு ஜாலியாக இருக்கலாம். வயசு போக தான் எங்களுக்கு தேவை. அப்படி இஞ்சால போமாங்கோ. இது வந்து தூங்குற பூ கொண்டு பாருங்க. கொழி விட்டால் முன்னுக்கு தூங்கு நல்ல வடிவு எல்லாம் தூங்குற. 12 ரூபா உண்டு. 12 போகும்.
20.
இது 20 ரூபா, அது 12 ரூபா. இந்த இடத்துல 12 ரூபா, இது 20 ரூபா. இந்த தான் தூங்குற பூ நல்ல வடிவாக இருக்கு பார்த்தீங்க. இந்த சாடியை பாருங்க, பெரிய சாடி. 79 பவுன்ஸுக்கு சாடி வாங்குறோமா நாங்கள்? பாருங்க, 59 ரூபா போட்டிருக்கு இப்போ வட்டி. ஆமாம், நிறைய வரும் என்ன? ஸ்ரீலங்கா காசை கணக்கு பார்த்தா சரி. ஸ்ரீலங்கா காசை கணக்கு பார்த்தா வாழையில குமாரி இந்த நாட்டில். இது 34 ரூபா, வட்டி 29 ரூபா போட்டு பெரிய சாடி. அம்மா, மூண்டே மூண்டை வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? மரத்தை பாருங்க, நல்ல வடிவான மரம். சாடிக்குள் நிற்குது, ரவுண்டு சாடிக்குள் பாருங்க. பார்த்தீங்களா மக்களே? பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, பூக்கொண்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் வெளியில். இப்போ வீட்டை கிளம்ப போகிறோம் மக்களே. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு சண்டே தானே மக்களே, எல்லாம் டே ஆஃப் நாளில் இப்போ எல்லாம் வேலையில் முடிஞ்சு இனி இப்போ வீட்டை போக போகிறோம். வீட்டை போட்டு என்னை லஞ்சு முடிச்சிட்டேன் வெளியில். லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதை நான் காட்ட முடியல உங்களுக்கு. என்னைய வீட்டை போட்டு நைட்டுக்கு சாப்பாடு சமைச்சிட்டு சாப்பிட்டு இனி தூங்க வேண்டிய நாளைக்கு மீண்டும் பல்லவி தான் வேலை துவங்க போகுது, தெரியும் தானே? ஓகே மக்களே, வீடியோ பார்த்த மக்கள் எல்லோருக்கும் நன்றி மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. மற்றது வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மக்களே லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க மறக்காமல். ஓகே மக்களே, பாய் பாய் மக்களே, நன்றி மக்களே, பாய் பாய்.